தேடிய பொருளையெல்லாம் செய்தமறை அதற்கு கூடியல் மறையாளிக்கும் என் குலநல பலனையே என்னை நாதிகே வளர்த்தாரே திருதாராட்டின துரியனைக்கு நெஞ்சோற்று பாடியே இருக்கும் வேளை உங்கள் வண்ணமலராடி கண்டேன். மாழவா, மதுசூதனா, யாதவா, சனார்த்தனா, வாமனா, ஸ்ரீவிக்ரமா, பரந்தாமா, வாசுதேவா, ஆபத் பாண்டவா, அநாதரட்சகா, ஹரிமுகுந்தா, இப்பொழுதுதான் உனக்கு என் மீது கருணை பிறந்து விட்டதா சுவாமி?
ஏன் கர்ணா?
ஆதி முதல் இது நாள் வரைந்து நான் செய்த 31 தான தர்மத்தை அந்தனராக வந்து தாரை வார்த்து பெற்றுச் சென்றது யார் சுவாமி?
நான் தான்.
பாஞ்சாலன் சுயபரத்தின் போது வில்லை நானே ஏற்றி விளைக்கின்ற பொழுது நானே அறுவடை செய்தது யார் சுவாமி?
அதுவும் நான் தான்.
ராஜ வீதியிலே நகர்வலமாக வருகின்ற போது நான் பசுவின் கன்றொன்று காளிச்சிக்கு மாண்டு விட்டனே. கன்றை இழந்த பிராமணனாக வந்து அழுது கண்ணீரிட்டு சாபத்தை அளித்தது யார் சுவாமி?
அடியேன் தான் கர்ணா.
பழுத்த உடல் நரைத்த ரோமம் தள்ளாடி தறிபூந்தி கர்ணா எனக்கு தான வேண்டும் என்று ஒரு முதியவர் வந்தார். தங்களுக்கு என்ன தான வேண்டும் என்று கேட்கின்ற போது பொருளே வந்த கவசமும் குண்டலமும் யாசகமாக வழங்க வேண்டும் என்று கேட்டார். அவண்ணமே அந்த வயோதியருக்கு நான் கொடுத்த போது அன்னவர் சிறிது தொலைவிலே சென்று சுடகுருவை காண்பித்தார். வேறு யாருமல்ல, பொன்னுலகவாசி தேவேந்திரன். எதற்காக இவ்வாறு செய்தீர்கள் என கேட்கின்ற போது, உன்னுடைய பலத்தை நான் அறிவேன் கர்ணா, என்னொருமை மைந்தன் அர்ஜுனன் எங்கே கொன்று விடுவாயோ என்று உனக்கு உறுதுணையாக இருக்கும் கவசமும் குண்டலமும் யாதகமாக பெற்றுவிட்டேன் என்று அதற்கு பதிலாக வஜ்ரவாலாட்சியும் அங்கே உதிரம் படிந்த மேனியை பொன்னிற மேனியாக செய்தார். தேவ இந்திரனை தூண்டிவிட்ட கவசமும் குண்டலமும் யாதகமாக வரும்பொருட்டாக செய்தது யார் சுவாமி?
அதற்கு காரணமாக இருந்தது நான் தான் கர்ணா.
ஜல்லிய மகாராஜா சொன்னபடியாக அர்ஜுனன் மீது கனவிட்டிருந்தால் அந்த நேரத்திலே அர்ஜுனன் மாண்டிருப்பான். அவர் வார்த்தை கேளாது என் மனதை மாற்றியது யார் சுவாமி?
அதுவும் அடியேன் தான்.
பரசுராம குருவிடத்திலே நான் சத்திரியன் என்பதை மறைத்த அந்தணன் என்று பொய்புரத்தி ஆஸ்திர சாஸ்திர கலைகளை பயில்கின்ற போது ஒரு நாள், கர்ணா எனக்கு ஆழ்ந்த நித்திரையாக இருக்கிறது, உன்னுடைய துணையின் மீது சிரத்தை வைத்து நான் உறங்க வேண்டும் என்று அங்கே பரசுராம குருவானவர் சொல்ல, அவண்ணமே எம்முடைய துணையின் மீது சிரத்தை வைத்த ஆழ்ந்த நித்திரையாக இருக்கின்ற போது ஒரு ராட்சச வண்டானது என் துணையின் கீழ்ப்பக்கம் அமர்ந்து மேல்புறத்திலே வர அங்கே குருவை அசைக்கினால் நித்திரபங்கம் ஏற்படும் என்பதால் வலியுறுத்தி நின்றேன்.
பேசாதீங்க. என்ன எடுத்து வச்சு கையில் வச்சிருக்கா?
அந்த துவாரத்தின் வழியாக குருதி என சொல்லக்கூடிய புதன் வீரிட்டு குருவின் மீது சில்லெனப்பட்டன. விழித்தெழுந்து பார்த்தார் பரசுராம குருவானவர், அடே கர்ணா, படுகல உதரத்தை கண்டாலும் காதபடி ஓடுவார்கள் பிராமணர்கள், அந்தனா சத்திரியனா என்று கேட்டார்.
இருமா இருமா என்ன?
சுவாமி, உம்மிடத்திலே இருக்கும் கலைகளை அந்தனுக்கு தான் போதிப்பேன் என்று சொன்னதால் சத்திரியன் என்பதை மறைத்து அந்தனன் என்று பொய் உரைத்தேன் என்று.